வகுத்தல் போடுங்க.
மேம், ஃபஸ்ட்டு மேம், அதுக்கான பெருக்கல் உண்மைகள் எழுதிக்கலாம் மேம். வகுக்கப்படும் எண், மேம், வகுக்கும் எண். மேம், வகுக்கும் எண்ணுக்கு எழுதிக்கணும் மேம். மேம், ஒன்றின் விடை, அடுத்து 10இன் விடை மேம். மேம், வகுக்கப்படும் நம்பரை எடுத்து போட்டுக்கணும் மேம். மேம், இப்போ நாங்கள் கண்டுபிடிச்ச விடையில 10ஓட ஆன்சர் எடுத்து போட்டுருவோம் மேம். மேம், இதை கழிக்கணும் மேம்.
அடுத்து.
மேம், இப்போ 847, ஒன்னோட ஆன்சர் எடுத்து போட்டுக்கலாம் மேம்.
ஆ ம் குட்.
மேம், இதையே கழிக்கணும் மேம். Ma'am, 530 ma'am.
Good, super. விடை.
மேம், இப்போ சைடில் என்னென்ன நம்பர் போட்டோமோ அதுக்கு அது என்ன நம்பர்னா அந்த பக்கத்துலேயே போட்டு வந்துருக்கோம் மேம். Ma'am, answer is 11.
11 balance. Good.